சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு தேர்வு நடந்துச்சு. அந்த தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் இது. இந்த கொஸ்டின் பேப்பரில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர், தீயணைப்பாளர் இவங்களுக்கான நடைபெற்ற ஒரு தேர்வு. சரிங்களா? பிசி எக்ஸாமுக்குரியது. இது வந்து அப்படியே எஸ்ஐ எக்ஸாமுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தேர்வாக தான் இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா கொஞ்சம் காமனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே ஓகே ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவின் குறுக்கே செல்லும் சிறப்பு அச்சம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்தியா இந்தியாவில் செல்லக்கூடிய சிறப்பு அச்சம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுதான் இந்தியா மேப் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் இந்தியாவை கிராஸ் பண்ணி ஒரு ஒரு ரேகை போகும். அந்த ரேகை வந்து அச்ச ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இது என்ன ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா கடக ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? கடக ரேகை. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஏ, கடக ரேகை அப்படிங்கிறதா சரியான விடை. ஓகே, அடுத்து விஜயநகர பேரரசிற்கு வந்த இந்தியாவின் இத்தாலிய பயணி. சரிங்களா? விஜயநகர் விஜயநகர பேரரசுக்கு வந்த இத்தாலிய பயணி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிக்கோலோ டி கொண்டி. சரிங்களா? நிக்கோலோ டி கொண்டி அப்படிங்கிறவர் தான் இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஓகே, அடுத்து ஒரு பொறுத்துக. ஓகே, இந்த பொறுத்துக பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்று. இது ஒரு சயின்ஸ் கொஸ்டின். சரிங்களா? காற்றழுத்த மானி எதை அளவிட பயன்படும்? வளிமண்டலத்தை அளவிட பயன்படும். Option C. நீரியல் அழுத்தங்களை பற்றி சொல்றது. நீரியல் அழுத்தங்களை பற்றி சொல்றது எது அப்படின்னா பாஸ்கல் விதி. டி. பால்வாணி அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா பாலின் தூய்மை தன்மையை பற்றி சொல்றது. ஏ. சர்க்கரை மானி அப்படிங்கிறது சர்க்கரையோட அடர்த்தியை பற்றி சொல்றது. Option B. அப்போ இதுக்கான ஆன்சர் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சிடிஏபி, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? இதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்தும் ஒரு பொறுத்துக தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது எங்கே இருக்கக்கூடியது? மொஹஞ்சதாரோ என்னன்னு அழைக்கப்படும்? நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துருப்போம் இல்லையா? மொஹஞ்சதாரோவில் என்ன இருக்கும் அப்படின்னா பெருங்குளம் இருக்கும். அப்போ சி. லோத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கப்பல் கட்டும் தளம். சரிங்களா? அது ஒரு துறைமுக பகுதி, செயற்கை துறைமுகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும் துறைமுக பகுதி. அடுத்து மதுரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வணிக நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பி. காஞ்சி அப்படிங்கிறது கல்வி நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏ. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா C D B A, answer D. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று, ஹிஸ்ட்ரியில் சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஓகே, அடுத்த கொஸ்டின்.
அடுத்து வந்து வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வெவ்வேறு அளவுகோல் திடப்பொருள் பிரிப்பதற்காக சலித்தல் எனப்படும். சரி, ஓகேங்களா? வெவ்வேறு அளவுள்ள திடப்பொருளை பிரிப்பதற்கு சலித்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வாக்கியம் சரி. அடுத்து வெவ்வேறு எடை உள்ள திடப்பொருளை பிரிப்பதற்கு தூற்றுதல் எனப்படும். சரிங்களா? புடைப்போம் இல்லையா, அதுதான் தூற்றுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது வாக்கியமும் சரி. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. சரிங்களா? ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து புவியில் காணப்படும் நீரில் டேஸ் நீரானது கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுகிறது. புவியில் காணப்படும் நீரில் டேஸ் நீரானது கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனை சதவீத நீர்? தொண்ணூத்தி ஏழு சதவீத நீர் வந்து எங்கே காணப்படுது அப்படின்னா கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு எது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, கேட்குறாங்க. மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எது அப்படின்னா கல்லீரல். ஓகேங்களா? கல்லீரல் தான் பாதிக்கப்படும். ஓகே, அடுத்து நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார், அமேசான் பிரைம் என்பவை பிரபலமான ஓடிடி தளங்கள். ஓகே, வாக்கியம் ஒன்று சரி. ஓடிடி என்பதின் விரிவாக்கம் ஓவர் the top அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓவர் the top அப்படிங்கிறது சரியா? ஓவர் the top அப்படிங்கிறதும் சரி. சரிங்களா? அப்போ ஆன்சர் சி, கூற்று சரி, ரெண்டு வாக்கியங்களும் சரி. தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறான இணை அப்படிங்கிறத பார்க்கணும். குடியரசுத் தலைவருக்கு குறைந்தபட்ச வயது வந்து எவ்வளோனா முப்பத்தைந்து வயது அப்படிங்கிறது சரி. ராஜ்யசபா உறுப்பினர்களோட வயது வந்து முப்பது வயது அப்படிங்கிறது சரி. லோக்சபா உறுப்பினரோட வயது இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்னுங்கிறது தவறு, இருபத்தி ஐந்து வயது. ஓகேங்களா? சட்ட மேலவை உறுப்பினர்களோட வயது முப்பது வயது. சரிங்களா? அப்போ இதில் தவறானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி தான். லோக்சபா உறுப்பினரோட வயது இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. ஓகே, அடுத்து ஒரு பொறுத்துவ கொடுத்துருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் பண்டைய கால கல்வி முறை. பண்டைய கால கல்வி முறை என்னன்னு சொல்லி அழைக்கப்படும் அப்படின்னா குருகுல கல்வி முறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். சி, வர்தா கல்வி திட்டம் யார் கொண்டு வந்திருப்பா? வர்தா கல்வி கல்வி திட்டத்தை காந்தியடிகள் கொண்டு வந்திருப்பாங்க. டி, கட்டாய கல்வி சட்ட விதி. கட்டாய கல்வி சட்ட விதி R T E two thousand nine, R T E two thousand nine. ஓகேங்களா? புதிய கல்விக் கொள்கையின் திருத்தம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. Option B. அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா சிடிஏபி, ஆன்சர் சி.
ஓகே, அடுத்து இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் குறிப்பிடப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? எந்த சட்டப்பிரிவு அப்படின்னா ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதில் என்ன இருக்கும் அப்படின்னா நீதி பேராணைகள் இருக்கும். சரிங்களா? நீதி பேராணைகள் இது வந்து சுப்ரீம் கோர்ட் மூலியமாக பெறக்கூடிய நீதி பேராணைகள். நமக்கு கிடைக்கக்கூடிய நீதி பேராணைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா ஐந்து வகையான நீதி பேராணைகளும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஆவண கேட்பு நீதி பேராணை, ஆட்கொணர்வு நீதி பேராணை, தகுதி வினவும் நீதி பேராணை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஐந்து இருக்கும். சரிங்களா? இந்த ஐந்து நீதி பேராணைகளும் ரொம்ப முக்கியமான ஒன்று. சட்டப்பிரிவு எது சொல்லுது அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இதை பற்றி சொல்லுது. இது சுப்ரீம் கோர்ட் சொல்றது. இதுவே ஹைகோர்ட்டுக்கான நீதி பேராணைகளை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத் இரநூத்தி இருபத்தி ஆறு இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது தான் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹைகோர்ட்டுக்கான நீதி பேராணைகளை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து முட்டைகள் அழுகும் போது டேஸ் வாயு உருவாதால் துர்நாற்றம் வீசுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சயின்ஸ் கொஸ்டின். என்ன உருவாகுது அப்படின்னா ஹைட்ரஜன் சல்ஃபைடு அப்படிங்கிற ஒரு வாயு உருவாகிறதுனால தான் துர்நாற்றம் வீசுகிறது. ஓகேங்களா? வடுவூர் பறவைகள் சரணாலயம், வடுவூர் தான் சொல்லணும், வடுவூர் பறவைகள் சரணாலயம் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் தான் அந்த வடுவூர் அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? அடுத்து அன்சார்டட் குளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்சார்டட் குளோரி அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினது யார் அப்படின்னா அமர்த்தியா சென் அவர்கள். சரிங்களா? பொருளாதார ஆய்வாளர், பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல. சரிங்களா? பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் இவர் தான். சரிங்களா? முக்கியமான ஒரு நபர் இவர் தான் வந்து அன்சார்டட் குளோரி அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருப்பார். அடுத்து இந்தியாவின் மீது பதினேழு முறை படையெடுத்த இந்திய செல்வங்களை சூறையாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் சூறையாடி இருப்பா? கஜினி முகமது அவர்கள் தான் சூறையாடி இருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது, ரிப்பீட்டடாக நிறைய கொஸ்டினில் பார்த்துருக்கோம். ஓகே, அடுத்து வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட், நமது இந்திய தேசிய கொடியில் உள்ள சக்கரங்கள் நாற்பது ஆரங்களை நாற்பது ஆரங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாற்பது ஆரங்களா உள்ளது? இருபத்தி நான்கு ஆரங்கள் தானே இருக்கும். நாற்பது ஆரங்கள் கிடையாது, இருபத்தி நான்கு ஆரங்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. அடுத்து ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்ப்போமா? தேசிய கீதமானது ஐ ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள் பாடி முடிக்கப்பட வேண்டும். ஐம்பத்தி ரெண்டு வினாடிக்குள்ள பாடி முடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது சரி. அப்போ கூற்று ரெண்டு மட்டும் தான் சரி, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்து தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தவறான இணையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இரத்த வகை யாரிடமிருந்து ரத்தம் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் எது தவறானது மட்டும் பார்த்துடலாம். ஓகேங்களா?
ஓகே, இதில் எது தவறானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி ஏபி ஏபிஓ, அதாவது மூணாவது ஒன்று மட்டும் தான் தவறானது, மற்றவை எல்லாமே சரி. ஏங்கிற ரத்தம் வந்து யார் யார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏ கொடுக்கலாம், ஓ கொடுக்கலாம். பிங்கிற ரத்த வகையை வந்து பி கொடுக்கலாம், ஓ கொடுக்கலாம். ஓங்கிற ரத்த வகையை ஓ மட்டும் தான் கொடுக்க முடியும். இதுதான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏபிங்கிற ரத்த வகையை வந்து ஏபி மட்டும் தான் கொடுக்க முடியும், ஓ கொடுக்க முடியாது. சரிங்களா? சரிங்களா? அப்போ எது தவறானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏபி ஏபிங்கிற ரத்த வகை யார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏபி கொடுக்கலாம், ஓ கொடுக்க முடியாது. இந்த இடத்துல இந்த இடத்துல இதை கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறானது. ஓகேங்களா? அடுத்து வாக்கியம், ரெண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வாக்கியங்கள்ல எந்த வாக்கியம் சரி அப்படிங்கிறத பார்க்கணும். கௌதம புத்தரால் பௌத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது. சரிங்களா? அப்ப கௌதம புத்தரால் தான் புத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது, பௌத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது. பௌத்த மதம் திகம்பரர், ஸ்வேதாம்பரர் என பிரிவுகளாக பிரிந்தது. இல்லை, இப்படி பிரியலை. அப்ப கூற்று ஒன்று மட்டும் தான் சரி. அப்ப ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும்தான் சரி அப்படிங்கிறது சொல்லணும். அடுத்து, எவ்வகை தாது தசைகளில் செயல்திறனை ஒழுங்குபடுத்துகிறது? எவ்வகை தாது தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்துகிறது அப்படின்னா பொட்டாசியம். பொட்டாசியம் தான் தசைகளோட செயல்திறனை ஒழுங்குபடுத்துது. அடுத்து, அதிக எண்ணிக்கையிலான டேஷ் இருப்பதால் சென்னை ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுகிறது. என்ன இருக்கு? எஸ், வாகன தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கனால தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து, பணவீக்கம் என்பது பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைவதாகும். ஓகே, இந்த வாக்கியம் சரி. ஏன்னா பணவீக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விலைகள் உயர்ந்து பணத்தோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடையும். சரி. அடுத்து, பண வாட்டம் என்பது விலை குறைந்து, அப்ப விலை குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வது, அப்படியே இதுல வந்து இன்வர்ஸா இருக்கும். அப்ப ரெண்டு வாக்கியங்களும் சரிதான். சரிங்களா? வாக்கியங்கள் ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டும் சரி. ஓகே. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து ஒரு பொறுத்துகை தான் கொடுத்துருக்காங்க. இந்த பொறுத்துகை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் எதற்கு உதவுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தீப்பெட்டி தயாரிப்பதற்கு பயன்படுது. Option B. Tungsten tungsten எதற்கு உதவுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மின் விளக்கிற்கு மின் விளக்கிற்கு இலைகளாக உதவுது. சரிங்களா? Option A.
அடுத்து கிராஃபைட். கிராஃபைட் வந்து எதுக்கு உதவுது அப்படின்னா பென்சில் தயாரிக்க உதவுது. பென்சிலில் கருப்பு கலரில் இருக்கக்கூடிய பகுதி தான் கிராஃபைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதற்கு உதவுது. போரான் அப்படிங்கிறது ராக்கெட் எரிபொருள் பற்ற வைப்பதற்காக உதவுது. ஓகேங்களா? அப்போ பி ஏ டி சி இதுதான் ஆன்சர். Answer C. Okay, அடுத்து ஒரு பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆறு, அந்த ஆறு ஆறுலேருந்து ப பிரியக்கூடிய கிளை ஆறுகளை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேயா? ஃபஸ்ட்டு பாலாரோட கிளையாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாலாரோட கிளையாறு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிளியாறு. கிளியாறு டி. காவிரியோட கிளையாறு, காவிரியோட கிளையாறு எது அப்படின்னா பவானி. தாமிரபரணி, தாமிரபரணியோட கிளையாறு, தாமிரபரணியோட கிளையாறு எது அப்படின்னா பச்சையாறு. தென்பெண்ணையோட கிளையாறு சின்னாறு. டி. அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா டிசிஏபி, ஆன்சர் பி. ஓகே, அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இந்த பொறுத்துக பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஐஎன்எஸ் விக்ராந்த். சரிங்களா? ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு போர்க்கப்பல். ஓகே, ஐஎன்எஸ் விக்ராந்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு விமான தாங்கி போர் போர்க்கப்பல். Answer B. தேஜஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதிவேக அரை அதிவேக ரயில். சரிங்களா? டி. ஜிஎஸ்எல்வி அப்படிங்கிறது என்னது? ராக்கெட் ஏவுதள வாகனம். சரிங்களா? ஏ ஊர்தி. சி. வந்தே பாரத் அப்படிங்கிறது ஆப்ஷன் தவறாக இருக்கோ? ஓகே, ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்துருவோம். ஓகே, ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படிங்கிறது விமான தாங்கி போர்க்கப்பல். தேஜஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஓ தேஜஸ் போர் விமானமும் இருக்குது, தேஜஸ் போர் விமானம். அப்போ first one B and A. G S L V அப்படிங்கிறது ராக்கெட் ஏவுதளம் வாகனம். சரிங்களா? லான்ச்சிங் வெஹிக்கிள் தான் இது. சி. வந்தே பாரத் அப்படிங்கிறது அரை அதிவேக ரயில். ஓகேங்களா? டி. ஏன்னா தேஜஸ் அப்படிங்கிற நேம்லேயே என்ன அதிவேக ரயில் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? சரி, அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பி.
கீழ்கண்டவற்றுள் எது எவை புதை வடிவ பொருட்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது புதை வடிவ பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம். சரிங்களா? பெட்ரோலியத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னா கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, அடுத்து ஒரு வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. நமது சூரிய குடும்பமானது பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தில் ஒரு பகுதியாகும். சரிங்களா? அப்ப முதல் வாக்கியம் சரி, கரெக்டு தான். ரெண்டாவது, நமது சூரிய குடும்பத்தில் எட்டு கோள்கள் உள்ளன. ரெண்டாவது வாக்கியம் சரி, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்து அடுத்து இருபத்தி ஏழு, புவி தனது அச்சில் தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வருவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதன் காரணமாக பகல் இரவு ஏற்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஒன் சரி. ஓகே, அடுத்து லீப் வருடம் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வருது. எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை வருது? நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து லீஃப் ஆண்டு வரும். சரிங்களா? ரெண்டாவது வாக்கியம் தவறு. அப்போ ஒன்று மட்டும் தான் சரி. அப்போ ஏ ஆன்சர். ஓகே, அடுத்து தலைநகர் டெல்லியிலிருந்து தௌலதாபாத்திற்கு மாற்றியவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஹிஸ்டரி சம்பந்தப்பட்ட ஒரு கொஸ்டின். சரிங்களா? தலைநகரை டெல்லியிலேருந்து தௌலதாபாத் அப்படிங்கிற இடத்துக்கு மாற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முகமது பின் துக்ளக். பின் வருவனற்றில் வேர் அல்ல, எது வேர் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உருளைக்கிழங்கு மட்டும்தான் வேர் கிடையாது. உருளைக்கிழங்கு வந்து கிழங்கு வகையை சேர்ந்தது. ஓகே, இந்தியாவில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்ட அலைக்கற்றை, இந்தியாவில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்ட அலைக்கற்றை எதுனா ஃபைவ் ஜி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. எந்த டெல்லி சுல்தானிய வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர்? வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைச்சது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? யார் அமைச்சிருப்பா? ஃபெரோசா துக்ளக் அவர்கள் வந்து அமைச்சிருப்பாங்க. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைச்சது யார் அப்படின்னா ஃபெரோசா துக்ளக் அவர்கள். ஓகேயா? அடுத்து வாக்கியம், ரெண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. வாக்கியங்களை சரியானதை வந்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒன், யானை தமிழ்நாட்டின் மாநில விலங்கு. தவறு. பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரம். செகண்ட் ஒன் சரி. சரிங்களா? அப்போ முதல் ஒன்று தவறு, ரெண்டாவது ஒன் சரி. ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. அடுத்தும் ஒரு வாக்கியம் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட், ஒளியின் திசைவேகம் ஒளியின் திசைவேகத்தை விட குறைவு என்பதால் இடி சத்தம் கேட்பதற்கு முன்பாக மின்னல் நம் கண்ணுக்கு தெரிகிறது. மின்னல் நம் கண்ணுக்கு தெரிகிறது. ஃபர்ஸ்ட் வந்து லைட்டு வந்துடும், அதுக்கப்புறம் தான் வந்து சவுண்டு கேட்கும். ஓகே, அடுத்து உயரமான கட்டடங்களின் மின்னல் பாதிப்பிலிருந்து பாதுகாக்க உதவும் கருவி மின்கடத்தி ஆகும். செகண்ட் ஒன் சரி. அப்போ முதல் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தவறு, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி நடைபெற்ற போது முகலாய மன்னரின் பதவி வகித்தவர். ஐம்பத்தி ஏழுல ஒரு புரட்சி நகர்ந்தப்ப முகலாய மன்னராக இருந்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் இருந்த இருந்திருப்பா அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா அவர்கள் இருந்திருப்பார். இரண்டாம் பகதூர் ஷா வந்து டெல்லியில டெல்லியில வந்து உங்களை ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்ல. மீரட்ல இருந்து டெல்லிக்கு வந்து நடைப்பயணமா வந்திருப்பாங்க. அப்ப வந்து இரண்டாம் பகதூர் ஷாவை வந்து ஆட்சியாளராக அறிவிச்சிருப்பாங்க கிளர்ச்சியாளர்கள். ஓகே, அடுத்து தவறான இணை கேட்டிருக்காங்க. தவறான இணை தான் பார்க்க போறோம். இதுல எது தவறானது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் எது சரியானதுன்னு பார்த்துட்டோம்னா எது தவறானதுன்னு தெரிஞ்சிருமா? ஓகே, ஃபர்ஸ்ட் பொதுத்துறை அப்படிங்கிறது சேவைத்துறை. ஓகே, முதன்மைத்துறை வந்து வேளாண்மை மற்றும் வேளாண்மை துறை அப்படிங்கிறதுனால கோழி வளர்ப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஓகே, அடுத்து மூன்றாம் நிலைத்துறை வந்து தொழிற்சாலைகள். சரிங்களா? அப்ப தனியார் துறை வந்து என்ன அப்படின்னா லாப நோக்கம் கொண்டது. இதுதான் தவறான இணை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இல்லையே, இதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பொதுத்துறையை பொறுத்த வரைக்கும் சேவை நோக்கம் கொண்டது, ஃபர்ஸ்ட் ஒன் சரி. தனியார் துறையை பொறுத்த வரைக்கும் லாப நோக்கம் கொண்டது, இதுவும் சரி. முதன்மை துறையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா விவசாயம். சரிங்களா? மூன்றாம் நிலைத்துறையை பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலைகளை கொண்டது. மூன்றாம் நிலைத்துறை வந்து தொழிற்சாலை, மூன்றாம் நிலைத்துறை வந்து தொழிற்சாலை கிடையாது. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சேவைத்துறை. இதுதான் தவறானது. அப்ப ஆன்சர் பி, மூன்றாம் நிலைத்துறை சேவைத்துறை அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா இரண்டாம் நிலைத்துறை துறை தான் வந்து என்ன அப்படின்னா இந்த தொழில்துறையை வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து தாஜ்மஹால் டேஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. டேஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது, யமுனை நதிக்கரையில் அமைந்திருக்கு. எந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்வில் நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டுல நோட்டா அறிமுகப்படுத்திருக்கும்? ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து நோட்டா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் தலக்காற்றோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோடை காலத்துல நார்வெஸ்டஸ் காற்று அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். சரிங்களா? சரிங்களா? இந்தியாவில் இது நார்வெஸ்டஸ் காற்று அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது.
ஓகே, அடுத்து சிம் கார்டு ஏடிஎம் கார்டு என்ற டேஸ் சிம் கார்டு ஏடிஎம் கார்டுகள் டேஸ் என்ற குறைக்கடத்தியில் ஆக்கப்பட்டிருக்கும். எந்த குறைக்கடத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சில்லுகளால் அமைக்கப்பட்டிருக்கும். சில்லுகள் அப்படிங்கிறது சரியான ஒன்று. இங்கிலாந்து நாட்டின் தற்போதைய மன்னர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஸோ அது இது ஒரு கரண்ட் அவர் கொஸ்டின், சரிங்களா? நடப்பு நிகழ்வு கொஸ்டின். ஸோ அதனால கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். சி மூன்றாம் சார்லஸ். இப்போ யார் இருக்கா அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ யார் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்னும் ஒரு பத்து கொஸ்டின் பார்ப்போம். அடுத்து மீதி கொஸ்டின் வந்து ஈவினிங் டிஸ்கஸ் பண்ணலாம். பிருத்திவிராஜ் ராசை என்னும் கவிதை கவிதையை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது யார் இயற்றிருப்பா அப்படின்னா சந்த் பர்தை. சந்த் பார்த்தை. ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதோட வளர்ச்சி அப்படின்னா தைராய்டோட வளர்ச்சியை பற்றி குறிக்குது ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படிங்கிறது, சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இது சயின்ஸ் கொஸ்டின். அடுத்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு பொறுத்த கொஸ்டின். ஓகே, ஃபர்ஸ்ட் இமயமலை தொடர். இமயமலை தொடர் எங்க இருக்கு அப்படின்னா ஆசியால இருக்கு. First one D. Rocky மலை தொடர். ராக்கி மலை தொடர் எங்க இருக்கு அப்படின்னா வட அமெரிக்கால இருக்கு. அடுத்து ஆல்ப்ஸ் மலைத்தொடர். ஆல்ப்ஸ் மலைத்தொடர் எங்க இருக்கு அப்படின்னா ஐரோப்பால இருக்கு. ஆன்டிஸ் மலைத்தொடர் தென் அமெரிக்கால இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சரை பொறுத்த வரைக்கும் D A C B, answer D. Okay, அடுத்து ரெண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வாக்கியங்களை வச்சு நம்ம வந்து சரியானதை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட், குதுப் மினார் குத்புதீன் ஐபக்கால் தொடங்கப்பட்டு இல்துமிஸ் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் வாக்கியம் சரி. குதுப் மினார் ஹைதராபாத்தில் உள்ளது. குதுப் மினார் ஹைதராபாத்தில் இல்லை. ஸோ ஒன்று மட்டும் தான் சரி. அப்போ ஆன்சர் ஏ. அடுத்து இந்தியாவின் தேசிய மரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவோட தேசிய மரம் எது? ஆலமரம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். ஓகே, அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின். கீழ்கண்ட தொடர்களின் சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாற்பத்தி ஆறு இதில் சரியான தொடர் எழுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஓகே, அடுத்து வேறுபட்டு இருப்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏன்னா இது வந்து உளவியல் கொஸ்டின்ஸ். வேறுபட்டு இருப்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழு ரேடியோ அப்படிங்கிறது தான் டிஃப்ரெண்ட்டான ஒன்று. இது ஒரு அலைக்கற்றை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ஓகேயா? அடுத்து ரெண்டும் அடுத்து இருக்கிறது எல்லாமே ரெண்டு வந்து சம் சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டின், அதெல்லாமே அடுத்து பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து ஒரு பொருத்தம் கொடுத்துருக்காங்க. இந்த பொருத்தகோட இந்த லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு விற்பனை விலை எதை சம்மந்தப்பட்டதாக இருக்கும்? விற்பனை விலை குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி. குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி தான் வந்து விற்பனை விலை. டி. நட்டம். ஓகே, ஒரே ஒரு நிமிஷம். விற்பனை விலை வந்து குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி அப்படிங்கிறது சரி. நட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. அடக்க விலையும் விற்பனை விலையும் கழிச்சோம் அப்படின்னா நஷ்டமா லாபமா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். அதே மாதிரி லாபம் பொறுத்த வரைக்கும் விற்பனை விலை விற்பனை விலையை அடக்க விலையோட கழிச்சோம் அப்படின்னா தெரிவது. ஓகேங்களா? அடக்க விலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வாங்கிய விலை ப்ளஸ் கூடுதலான செலவு, இதை ரெண்டையும் சேர்த்து தான் வந்து அடக்க விலையாக வைப்போம். ஓகேங்களா? இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா டி ஏ பி சி. இது சரியான விடை எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். மீதி கொஸ்டின்ஸ் வந்து எப்போ பார்ப்போம் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வந்து இந்த செக்ஷன் வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? மீதி இருக்க கொஸ்டின் மீதி இருக்கக்கூடிய நூறு கொஸ்டின் வந்து இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரி, ஓகேங்களா? Thank you, bye.